பெண்கள் வந்து நகையில வந்து தாலி போட்டிருப்பீங்க எல்லாரும், ஓகேங்களா? அவங்க வந்து கயிற்றுல மஞ்சள் கயிற்றுல போட்டுக்கிறது ரொம்ப நல்லது. தங்கத்தில் போட்டிருந்தா மஞ்சள் கயிற்றுல போட்டுக்கிறது நீங்கள் வந்து போட்டுக்குங்க. மஞ்சள் கயிற்றுல போடுறது ரொம்ப நல்லது, கயிற்றுல போடுறது ரொம்ப நல்லது. அதே மாதிரி உணவுல வந்து கிச்சடி வந்து சேர்த்துக்கிறது ரொம்ப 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 நல்லது. ஒரு வெளியில போறீங்க, கிச்சடி வாங்கி சாப்பிடுங்க. அந்த மாதிரி கிச்சடி வாங்கி சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு தன்னம்பிக்கையும் ஊக்கமும் அதிகமாகும். படுக்கை அறையில வந்து பார்த்தீங்கன்னா மெயினாக கொசு வலை வந்து யூஸ் பண்ணுங்க, ரொம்ப நல்லது. நிறைய பேர் வந்து யூஸ் வந்து எல்லாம் மாடர்னாக போயிட்டாங்க. பட் வந்து கொசு வலை அப்படிங்கிறது வந்து ராகு திருவாதிரை சார்ந்த விஷயம், ஓகேங்களா? உளுந்து வடை தானமாக கொடுத்தல், அடிக்கடி உணவில் சேர்த்துக் கொள்ளுதல், கருப்பு உளுந்து பெருத்த நன்மைகள் உங்களுக்கு கிடைக்கும். அப்புறம்